Indigo flight இப்போ நம்ம Coimbatore to Abu Dhabi inaugural flight, first flight ஆக்சுவலாக. ஸோ
அட நாங்களுமே கோயம்புத்தூர்காரங்க தாங்க அப்படின்னு விமானம் கோவையிலிருந்து அபுதாபி புறப்படும் முன்பு விமானத்தின் கேப்டன்கள் நாங்கள் இருவருமே கோயம்புத்தூர் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது அப்படின்னு அவர்கள் தமிழில் பேசக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்பொழுது கவனம் பெற்றிருக்கிறது. கோவை அபுதாபி இடையே இண்டிகோ விமான நிறுவனம் நேரடி சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. கோவை விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் பல நகரங்களுக்கும் விமானங்கள் இயக்கப்படுகிறது. அதே போலதான் ஜார்ஜா, சிங்கப்பூர் ஆகிய வெளிநாடுகளுக்கு விமானங்கள் சேவை இயங்கி வருகிறது. கோவை மாவட்டம் தொழில் நகரமாக உள்ளதால் இங்கு இருந்து பல சர்வதேச நாடுகளுக்கும் விமான சேவை இயக்கப்பட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில கோவை அபுதாபி இடையே நேரடி விமான சேவையை இயக்க வேண்டும் எனவும் பல்வேறு தொழில்துறை அமைப்புகள் வலியுறுத்தி வந்தன. இந்த நிலையில கோவை அபுதாபி இடையே நேரடி விமான சேவையை ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனம் சார்பாக புதிய விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இது பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதன்படி வாரத்துல செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை ஆகிய 3 நாட்கள் கோவை அபுதாபிக்கு விமான சேவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. கோவை அபுதாபி இடையே நேரடி விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கோவை தொழில்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கோவையிலிருந்து பல்வேறு உலக நாடுகளுக்கு செல்ல இந்த விமான சேவை உதவும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கோவை துபாய் இடையே நேரடி விமான சேவையை தொடங்க கோவையைச் சேர்ந்த தொழில் அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். கோவையிலிருந்து துபாய்க்கு நேரடி விமான சேவை தொடங்கினால் பல உலக நாடுகளுக்கு விமான சேவை சுலபமாக கிடைக்கும். இந்த நிலையில தான் கோவை அபுதாபி இடையே நேற்று முதல் விமான சேவையானது துவங்கப்பட்டிருக்கு. அபுதாபியிலிருந்து கோவைக்கு நேற்று காலை 163 பயணிகளோடு இண்டிகோ விமானம் சென்றிருக்கிறது. இந்த விமானத்துக்கு கோவை விமான நிலைய தீயணைப்பு படையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்து வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். கோவை விமான நிலையத்திலிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்படும் இண்டிகோ விமானம் பிற்பகல் 11:30 மணிக்கு அபுதாபி சென்றடையும். அபுதாபியிலிருந்து பிற்பகல் 1 மணிக்கு கிளம்பும் இண்டிகோ விமானம் மாலை 6:30 மணிக்கு கோவை வந்தடையும். புதிதாக தொடங்கப்பட்டுள்ள கோவை அபுதாபி நேரடி விமான சேவை மூலம் வியாபாரத்திற்காக அபுதாபிக்கு செல்லும் தொழில்துறையினர் மிகுந்த பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் விமானம் கோவையிலிருந்து அபுதாபி புறப்படும் முன்பு கேப்டன் விவேக் கந்தசாமி, துணை கேப்டன் வினோத் குமார் சந்திரன் ஆகியோர் பேசினார்கள். அப்போது நாங்கள் இருவருமே கோயம்புத்தூர் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது என அவர்கள் தமிழில் பேசிய வீடியோ காட்சிகள் கவனம் பெற்று வருகிறது.
indigo flight இப்போ நம்ம Coimbatore to Abu Dhabi inaugural flight, first flight ஆக்சுவலாக. ஸோ இன்டர்நேஷனல் ஃப்ளைட்ஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் இண்டிகோ இது பண்ணுறோம். ஒரு 2 மாதத்துல நம்ம இப்போ kovai to singapore இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம கோயம்புத்தூர் டு கொழும்புக்கு நம்மளுக்கு இப்போ ஸ்டார்ட் இது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்ம இண்டிகோவில் சேல்ஸ் சார் சீனியர் And நம்ம airport manager Raghav sir and Vignesh, இவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 மந்த்ஸா நம்ம பேசஞ்சர்ஸ் இப்போ நம்ம எல்லாருமே போறது இன்ட்ரெஸ்ட் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம். ஸோ இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. பட் அவங்க எப்படியோ புஷ் பண்ணி இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அபுதாபிக்கு. இப்படி 2 மாசத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு. ஸோ அக்டோபர் 28 வந்து சிங்கப்பூர் நம்ம ஆப்ரேட் பண்ணிடுவோம். அடுத்தது கொழும்புக்கும் நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாரிட்ட தான் சொன்னா ஒன்றும் இன்டர்நேஷனல்ஸ் நிறைய நம்மளுக்கு இங்கிருந்து கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இண்டிகோ இருந்தீங்க 6E149. நான் உங்க கேப்டன் விவேக் கந்தசாமி. இன்னைக்கு உங்களை என் கூட வந்து கேப்டன் வினோத் குமார் சந்திரன். நாங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் தான். ஸோ அது ரொம்ப பெருமையா இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிளைட் கோயம்புத்தூர் போறது. என்னோட இன்னைக்கு சேஃப்டி கம்ஃபர்ட் பாக்குறதுக்கு வந்து.